நான் ஒரு பனையேறி தொழிலாளியின் மகன். என்னை சட்டமன்ற உறுப்பினராக அண்ணன் எடப்பாடியார். நான் என் தந்தை தாய் அத்தனை பேரும் படிப்பறிவு இல்லாதவர்கள். எங்களுக்கு பின்புலமே கிடையாது அந்த அரசியலில். ஆனால் எங்களுக்கு பின்புலம் முன்புலம் எல்லாமே இந்த தொண்டர்கள். இந்த இயக்கம் 2 கோடி தொண்டர்களை கூடிய இயக்கம். இந்த இயக்கத்தில் ஒரு சாதாரண கடைக்கோடி தொண்டனாக, ஒரு பனையேறி தொழிலாளி மைந்தனாக, ஒரு கரும்புச்சாறு கடை பிளாட்பாரத்தில் வைத்திருக்கின்றவனை என்னை சட்டமன்ற உறுப்பினராக்கி அழகு பார்த்த இயக்கம் அதிமுக. உங்க வீட்டுக்கு என்னதெல்லாம் செஞ்சது இந்த கட்சி? 50 ஆண்டு காலம் உன் குடும்பமே பதவி வைச்சது, உன் குடும்பமே. நீ இன்னைக்கு இந்த அரண் கூறான் அல்ல செய்யினும் ஒருவன் புறன் கூறான் என்றால் இனிது. நச்சப்படாதவன் செல்வம் நடுவூரில் நச்சு மரம் பழுத்ததற்று தான். ஒரு வீட்டுல நற்கனி நட்டால் ஒரு அந்த மரத்தை எல்லாரும் பழத்தை எடுத்து சாப்பிடலாம். ஆனால் விஷச்செடி வளர்ந்தால் யார் சாப்பிட முடியும்? திரு மனோஜ் பாண்டியன் எந்த தொகுதியில் நின்றாலும் எங்களுடைய பொதுச் செயலாளர் நாராயணன் நீ களத்தில் நில் என்றால் அந்த மனோஜ் பாண்டியனை சந்திப்பதற்கு நிச்சயமாக ஆவலாக உள்ளேன். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.